Madurai தான், madurai Pandi கோவில் பக்கத்துல இருக்கேன். பிறந்து வளர்ந்தது எல்லாமே madurai Anna Nagar தான். மது பிரியா, மதன் பிரியா, நீங்க எந்த ஏரியா? மதன் பிரியா அப்படின்னா ஏன் சிக்கா சூர்யா madurai கேவலப்படுத்துறாங்க, வாய்ஸ் அவுட் கொடுக்க மாட்டேன்றீங்களே? I am Kerala but Chinnamanur. அதாவது நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுல நம்ம இறங்கி பேசலாம் அப்படின்னா கூட யாருமே கிடையாது, ஒரு ஆள் தான் இறங்கி பேசலாம். ஆனா அவங்க பேசுற வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கு. அதுக்காக வேற ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வக்கீல் வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து ஒரு பொதுநல வழக்கு போடலாம்னு சொல்லி ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் மற்ற இப்ப பாத்தீங்கன்னாவே கொஞ்ச நாளாவே நான் இந்த விஷயமாவே பேசாம இருக்கேன், பாத்திருக்கீங்களா? என்ன காரணம்னா இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா அடிமை, சிகரெட்டுக்கு அடிமை, தண்ணிக்கு அடிமைன்ற மாதிரி ஏகப்பட்ட அடிமைகள் இருக்காங்க.
அதுல இருந்து அவங்கள வெளியில கொண்டு வரணும்னா மக்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். புரிய வைக்கிறதா இருந்துச்சுன்னா நம்ம ஒருத்தர் சொல்றதெல்லாம் கேட்காது அவங்களுக்கு. ஏன்னா நம்ம மக்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள நிறைய அடிக்ட் ஆயிட்டாங்க. எது சரி எது தப்புன்னுலாம் தெரியல, எல்லாமே அடிக்ட் ஆயிட்டு இப்போ அது அந்த பாதை தான் சரியான பாதைன்னு சொல்லி பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை வெளில வந்து கொண்டு வர மாதிரி ஒரு பப்ளிஷ் பண்ணணும். அதுக்காக ஒரு வக்கீல் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர் வக்கீல் தான், அவரை வச்சு தான் அந்த கேஸ் ஃபைல் பண்ணலாம்ன்றதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஃபைல் பண்றது பெருசுலத்தனம், பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவியான்னு கேட்டாங்க. நான் ஒரு ஆள் தானே இருக்கேன், சமாளிச்சு தானே ஆகணும். ஆனால் இப்பயே நிறைய பிரச்சனைகள் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனாக என்னுடைய ஃபோன் நம்பரை நான் ஆட் பண்ணியிருக்கேன், என்னுடைய அட்ரஸ்ஸு, நான் பார்க்குற ஒர்க்கு, என்னுடைய இடம் எல்லாத்தையுமே யூடியூப்பில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூகுளில் போயிட்டு என் ஃபோன் நம்பரை போட்டால் என் டீட்டெயிலே வந்துடும். என்னுடைய வீடியோஸு, என்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான நம்பர் அது, மொபைல் நம்பர். ஏன்னா அப்படியே லிங்க்லேயே இருந்துருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக ஒரே நம்பர் தான் வச்சுருக்கேன் நான். ஸோ பிஸ்னஸ்லேயும் சரி, இந்த youtube வீடியோஸ்லேயும் சரி, அது போக நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நம்பர் இருக்கும். இப்போ என்னென்னா, இது வரைக்கும் இடையில ஒரே ஒரு ஃபோன் கால் தான் வந்தது எனக்கு. கொஞ்சம் ரஃப்பான ஃபோன் கால் வந்தது. அதுக்கப்புறம் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கல. இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, என்ன மிரண்டிட்டீங்களா, பயந்துட்டீங்களா? நாங்கள் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நல்ல விஷயத்துக்கு கேள்வி கேட்கணும்னு ஆரம்பிச்சோம்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் கேட்பேன், கேட்காமலாம் இல்லை. என்னன்னா சாக்கடையோன்னு நினைக்கிற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நம்ம கேள்வி கேட்டு உள்ளே இறங்கி அதுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது சாக்கடைக்குள்ள நடக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த சாக்கடைக்குள்ள இறங்குறதா இருந்தாலும் காலில் ஒரு க்ளவுஸ் மாட்டுவோம்ல, ஒரு சேஃப்டிக்கு. அந்த மாதிரி ஒரு க்ளவுஸ் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த க்ளவுஸ் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இறங்கி இருக்க தள்ளி வெளியில போட்டுடலாம். மக்கள் கொஞ்சம் திருந்தணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் புரியவே இல்லை, எனக்கே புரியல.
புரியவே முடியாது.
பார்க்குற எல்லாருமே திட்ட தான் செய்கிறாங்க. ஆனாலும் அந்த பக்கத்துக்கு யார் லைக் போடுறா, ஷேர் பண்ணுறா ஒன்றுமே தெரியல. அதுதான் ஒரு கொஸ்டினாவே இருக்கு. பார்க்குற ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேருக்கு மானக்கேட வைக்கிறாங்க. ஆனால் அங்கே லைக்கு சாரு யார் பண்ணுறா, அது ஒரு கேள்விக்குறியாவே போகுது. நல்ல விஷயம் வந்து நாலு நாளுக்குள்ள அப்படியே அமையிரும், கெட்ட விஷயம் பரவிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. லைவ்
பேசிட்டீங்களா? பேசுங்க.
லைவுங்கன்ற அப்புறம் பேசிட்டீங்களா பேசுங்களா?
இல்ல என்னாச்சு? ஏன் பிரச்சனை?
அது கொஞ்சம் குழம்பிட்டாங்க, சொல்றேன் அப்புறமேட்டு சொல்றேன், ஃபோன் அடிக்கிறேன்.
லைவ் ஓடி லைவ் ஓடுது.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் இந்த விஷயமா பேச ஆரம்பிச்சதுலேருந்து என்கிட்ட சரியாக பேசுறத குறைச்சவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியுது சரியான பாதையில தான் போகிறோம் அப்படின்னு தெரியுது. ஆனால் என்னன்னா அவங்களுக்குரிய ஒரு சில தெரிஞ்ச சர்க்கிள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள சொல்லி வச்சு என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து இதை பற்றி பேசுகிறாங்கல்ல, அதனால நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. என்கிட்டயே வந்து சொல்கிறாங்க. நான் முதல்ல வந்து இந்த சேனலுக்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறையெல்லாம் உள்ளே போய் பார்க்கல. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் சொல்கிறதா மக்களுக்காக கொஞ்சம் பேசுங்க, ஸ்டெப் எடுங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அன்னைக்கு தான் அந்த ஆடியோவை கேட்டேன். அந்த சிக்கா பேசுறது, சூர்யா பேசுறதெல்லாம் கேட்டால் இந்த ஏன் கவர்மெண்ட்டு ஏன் இப்போ வரைக்கும் ஸ்டெப் எடுக்கலன்னு தெரியல. சும்மா ரோட்டில் தண்ணியை போட்டு எவனாவது நின்று பேசினாலே போய் செவலை சேர்த்து அடிப்பேன். அப்படியாவது நான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரோட்டில் ரெண்டு எவனாவது பேசி ரெண்டு வார்த்தை தப்பாக வந்தாலே கோவம் வந்துடும். ஆனால் இவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும், வாயிலேயே மிதிக்கணும். கோவம் வரதான் செய்யுது. கூட யாருமே இல்லை, அது ஒன்று. வருமானம் நம்மளுடைய வருமானத்தில் நம்மளாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை இறங்கி பார்க்க போய் எவனும் பிரச்சனைன்னு வந்தான்னா சமாளிக்கிறதுக்கான தன்மை வேணும். நம்மளுக்கு கோபமும் வரும். சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்ன்றதுக்காண்டி கோபம் வராமல் இருக்காதுல்ல. அது என்ன ஆகுதுன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் ஒரு விஷயம் விசாரித்தேன், சார் இந்த மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாமா அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாராளமாக பண்ணலாம், ஆனால் கண்டினியூ பண்ண முடியாது உங்களால். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பொதுநல வழக்குன்னு உள்ளே வராங்க, அப்புறம் பதிகிறாங்க, பதிஞ்சதுக்கப்புறம் உள்ளே வர்றது கிடையாது, கண்டினியூ பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக நம்ம இது விஷயமா கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதுக்காக ஃபஸ்ட்டு என்ன ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு துண்டு பிரசுரம் ரெடி பண்ணணும். துண்டு பிரசுரம் ரெடி பண்ணி பேப்பர்ஸ், டோட்டல் பேப்பர்ஸ் போடுறாங்கல்ல, அவங்க மூலமாக அதை பப்ளிஷ் பண்ணுறதா ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் விழிப்புணர்வுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்யலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கு. பார்ப்போம், கண்டிப்பாக செய்வோம். ஆனால் ஏன்னா உள்ளே இறங்கியாச்சுல, பாதியில் விட முடியாது, கண்டிப்பாக செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து இந்த விஷயங்கள் பேசும்போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஒரு வீடியோவை போகிறோம், ஒரு லேடிஸை பற்றி பேச போகிறோமே எப்படி, நானாக உள்ளே போகும்போது தான் தெரியுது இது வந்து எப்படின்னா, தப்பாக எடுத்துக்க வேணாம், ஒரு மும்பை ஏரியாவில் நடக்கிற மாதிரி இங்கே ஒரு கலாச்சாரம் மாறிக்கிட்டு இருக்கு. எங்கேயும் போனால் வந்தால் பார்த்தோம்னா எல்லாமே இவங்க செய்யறத வந்து இன்னொருத்தவங்க பார்க்கும்போது அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை முதல்ல வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்ணணும். பண்ணிக்கிட்டே இருப்போம், நம்மளும் முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருப்போம். சாந்தி ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பாடு இப்போதான் முடிஞ்சிச்சு, கருவாடு. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கேட்கலாம். அதாவது கூகுள் சம்மந்தமாகவோ இல்லை உங்களுடைய மொபைலில் இருக்க ரிப்பேரிங் இல்லை லேப்டாப்பில் இருக்க மெயின்டெனன்ஸ் பற்றி ஏதாவது கேட்கணும்னாலும் கேட்கலாம் நீங்கள். ஆனால் நிறையா பேர் பாண்டி முனியா இவகிட்ட தப்பா இல்ல, இது நிறைய இருக்குங்க. இது உள்ள இறங்கி பார்க்கலான்னு பார்த்தா, அதாவது தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் மாதிரி சிக்கா சூர்யா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி சாதனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நம்ம வீடியோ போட்டோம்ல அதுல ஒரு பத்து குரூப்பு. நேற்று அதுல ஒருத்தர் சொல்றாரு, நான் ஒரு வீடியோ போட்டு வந்திருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பேக் சைடு அதை மட்டும் போட்டிருந்தேன்ல, அதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஒருத்தர் அனுப்பியிருக்காரு அந்த மெசேஜை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க ஃபேமிலியை பத்தி அவருக்கு தெரியும் போல. அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இவங்க ஏற்கனவே இவங்க வீட்டில் வந்து பிரச்சனையாகி அவங்களுடைய மதர் வந்து வேற பக்கம் போயிட்டாங்க, வெளியில போயிட்டாங்க. இப்ப இந்த பொண்ணு, மூத்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணதை கூட வீடியோ போட்டு பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கேவலமா போச்சு. ஏன்னா எதை எதை வீடியோ போடணும்னு விவஸ்தை இல்லையா? இதுதான் இந்த போட்டோ தான் போட்டிருந்தேன். இந்த போட்டோவை போடுறதுக்கே எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு பொண்ணோட போட்டோ எடுத்து போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்னடானா, இவங்க இருக்க எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க வெக்கமே இல்லாம. ஆனா ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இவங்கெல்லாம் வந்து வீட்டுல வீட்டுக்கார வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வேலையவே விட்டுட்டதெல்லாம் கேள்விப்பட்டேன். ரொம்ப இப்போ இந்த சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஏன் உங்களுடைய ஃபேமிலியை வந்து முகத்தை காட்ட மாட்டேன்றீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முகத்தை காட்டுறதும் காட்டாததும் அந்த என்னுடைய வீட்டில் இருக்கவங்களுடைய விருப்பமாக தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய விருப்பம் இல்லாமல் நம்ம எதையும் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, பப்ளிக்னு வந்துட்டோம் அப்படின்னம்னா இன்னும் நம்ம வந்து அந்த கலாச்சாரத்துலேருந்து வெளில வரல. நானும் இன்னும் வெளியே வரல. எங்கள் வீட்டில் லேடிஸ்லாம் எது மேக்ஸிமம் வந்து ரொம்ப ஓப்பனாக வெளில போகிறது வர்றது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் நாங்களும் அதே கலாச்சாரத்துக்குள்ள தான் நானும் இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா ஒரு ஐயர் ஃபேமிலியை ஒட்டி தான் ஓடிட்டு இருக்கு வாழ்க்கை. அதனால தான் எங்கேயும் போனால் வந்தால் நான் மட்டும் போக மாட்டேன், என் கூட என் ஃபேமிலியில் எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலும் வீடியோ எடுக்கும்போது என்னைய மட்டும் எடுத்துக்குவேன், இல்லையா எடிட் பண்ணும்போது மீதியெல்லாம் கட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த ப்ராங்க் பண்ணுறோம் அது பண்ணுறோம் நிறையா திரியிறாங்க. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, tamilnadu, Kerala, Andhra, Karnataka, தமிழ்நாட்டை சுற்றி இருக்க எல்லா மாநிலத்திலையுமே எல்லா விதமான சேட்டைகளும் நடக்குது. இப்போ மதுரைக்குள்ளே பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சு பேர் அந்த லிஸ்ட்லாம் போட்டு வச்சிருக்குது. அத்தனை பேரையும் பிடிச்சி அவங்கக்கிட்ட இருக்க சேனல்ஸை முதல்ல பிளாக் பண்ணுறதுக்காண்டி பேசிக்கிட்டு இருக்கோம்.
சுமதி பற்றி பேசுறதை நிறுத்திட்டீங்க, நீங்கள் அவளை பற்றி நல்லா தைரியமாக பேசுறீங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் இப்போ நிறுத்திட்டீங்க. கிடையவே கிடையாது. பேசுவேன், பேசாமலாம் இருக்க மாட்டேன். எதுக்காக கேட்டுட்ருக்கோம்னா கொஞ்சம் விஷயங்கள்லாம் சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். விஷயங்கள் சேகரிப்போம் ஃபஸ்ட்டு, சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இறங்குவோம். ஆனால் என்னன்னா, நம்ம ஒரு பக்கம் போனோம்னா இங்கிட்ட இருந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இவங்களை பத்தி அவங்கள பத்தி எல்லாம் நிறைய டீட்டெயில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த டீட்டெயில் ஃபுல்லாக என்கிட்ட இருக்கு. இவங்க இதை பண்ணாங்க, அவங்க அதை பண்ணாங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்கன்ற டீட்டெயிலாம் வந்துக்கிட்டே இருக்கு. பேசணும், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பேசணும். வீடியோவை வந்து நான் இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ லைவ் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார்ல, அந்த மாதிரி தான். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வீடியோஸ் ரெக்கார்டிங் பண்ணாலும் கொஞ்சம் சிரமம். நான் வெளியில் போய் இது வரைக்கும் ரெக்கார்டிங்கும் பண்ணலை. ஒரு நாளைக்கு அந்த ப்ரூஃப்லாம் கையில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். லைவ் வந்தவங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி. நாளைக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இதே டைமுக்கு ஒரு லைவ் போடுறேன். அந்த லைவ்ல உங்களுடைய சம்பந்தமான, அதாவது உங்களுக்கு யூஸ் பண்ணுற மொபைல், லேப்டாப்பு, வீட்டு எலக்ட்ரிக்கல் பொருள், இந்த மாதிரியான சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இதை பற்றி நிறைய பேர் யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ என்ன இப்போ போடாமல் இருக்காரு அப்படின்னு. பயந்தெல்லாம் கிடையாது. வக்கீலை ரெடி பண்ணுறோம், கேஸை ஃபைல் பண்ணுறோம், கேள்வி கேட்குறோம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி. அதுக்காக வெயிட்டிங். நாளைக்கு இதே டைமுக்கு நான் ஆன்லைன் வரேன். எந்த வரைக்கும் போயிருக்குன்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.